Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க விஆர் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் விஆர் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப் தாங்க. ஈரோட்டில் விஆர் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாப்ல இருந்தாலும் சரி, நீங்கள் ஜங்ஷன் வந்தீங்கனாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலுமே சென்டர் பாயிண்ட்டுங்க ஈரோடு மணிக்கூண்டுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதா ஈரோடு மணிக்கூண்டு. மணிக்கூண்டு பஸ் ஸ்டாப்லேருந்து சும்மா நடந்து வர தொழிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஆர் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸாக மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. இப்போ வேறு சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால ஏகப்பட்ட புது கலெக்ஷன் நிறைய கொண்டு இறக்கியிருக்காங்க. காட்டன் சாரீலாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் சூரத் மில் விலைக்கே கிடைக்குங்க. சாரீஸ்லாம் ஜஸ்ட் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ், வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாயிலே சாரீ இருக்குங்க. ஐம்பத்தஞ்சு ரூபா, அறுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, நூறு, நூற்றி இருபது, நூற்றம்பது, இரநூறுன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்டு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாடிங்க. சாரீஸு, பிளவுஸு, நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, டாப்ஸு, லெக்கின்ஸு, துப்பட்டா, பட்டியலா, சால்ஸு, வெள்ளை வேஷ்டி, லுங்கி வேஷ்டி, ஜமக்காலம், ஏ டு ஜெட் எல்லா கலெக்ஷனும், குட்டீஸ் கலெக்ஷன் கூட எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் வீட்டை சேர மாட்ட வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கவங்களும் சரி, உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. ஈரோடு விஆர் சில்க்ஸ் வந்தீங்கன்னா கலெக்ஷனை கடல் மாதிரி குமிச்சு வச்சிருக்காங்க, அள்ளிட்டு போகலாம். அதனால சம்மர் கலெக்ஷன். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் ரம்ஜான் பண்டிகை வரப்போகுது. எல்லாத்துக்குமே புது புது கலெக்ஷன் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால வியாபாரிகளும் நீங்கள் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க விஆர் சில்க்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் எடுக்க சொல்கிறாங்க. வரமுடிய கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் அனுப்புறது ரெடியாக இருக்காங்க. ஐயாயிரம் மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா வியாபாரிங்க சும்மா கடல் மாதிரி கலெக்ஷனை நீங்கள் பார்த்து எடுக்கலாம். அதனால் வியாபாரிங்களாம் உடனே கிளம்பி நீங்கள் ஈரோட்டில் இருக்க விஆர் சில்க்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர் சாரு அவங்கள்ட்ட கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுருக்காரு, நாமளே பார்த்து தெரிஞ்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுக்கும் மறக்காமல் நம்ம Fashion Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஈரோடு விஆர் சில்க்ஸோட சம்மர் கலெக்ஷனாக இப்போ நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா நம்மளது பார்த்தீங்கன்னாங்கண்ணா ஈரோடு விஆர்சிஸ்ண்ணா. ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விஆர்சிஸ்ஸு மூணு மாடல் இருக்குங்க. நியூ கலெக்ஷன் நிறைய இருக்குது, எக்கச்சக்க மாடல்ஸ் இருக்குது.
இப்போ சம்மர் வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சாண்ணா?
ஆமாம், வெயில் காலம் ஆரம்பிச்சுங்க, வெயிலுக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்கோம் ரெகுலர்.
ஓ, காட்டன் சார் நிறைய வந்திருக்கு.
ஆமாம், நிறைய வச்சுருக்கோம், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, எக்கச்சக்க மாடல்ஸ் இருக்குது எங்ககிட்ட.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வந்து நிறைய வச்சுருக்கோம் நாங்கள்.
சாரி
ஹேர் இருக்குது, லுங்கி இருக்குது, ஜட்டி பனியன் இருக்குது, இன்ஸ்கர்ட் இருக்குது, உள்பாவாடை இருக்குது, ரெடிமேட் இருக்குது. வேறு எந்த ரகத்துக்கும் வெளியே போக வேண்டியது அத்தனை நம்மகிட்டே இருக்குது.
ஒரே இடத்தில்.
ஆமாம், ஒரே இடத்துல நம்மகிட்ட மட்டும் எல்லாமே இருக்கும்.
ஓகேண்ணா.
அது ஈரோடு விஆர்சிஸில் மட்டுமே.
மெயினாக ஹோல்சேல் தான்.
ஆமாம், ஹோல்சேல் மட்டும்தாங்க. ரீட்டைலுக்கார ஜெய்சி ஃபோன் பண்ணாதீங்க, ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தாங்க. மினிமம் பத்தாயிரம் ரூபாய் பர்ச்சேஸுங்க.
பத்தாயிரம் பர்ச்சேஸ். ஓகேண்ணா.
ஏ டு ஜெட் நம்மகிட்ட இருக்குதுங்க. வீடியோ கால்லையும் வரலாம், அதான் நேர்லேயும் வரலாம், எவ்வளோ எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
புதுசாக கடை ஓப்பன் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் கடை.
கடை மெயின்லேயே இருக்க மாட்டேங்கண்ணா.
ஆமாம், மெயின் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளது Manikoondu Paneerselvam park road main ரோட்டே இருக்கும்.
Erode V R silks.
ஆமாம், ஈரோடு விஆர்சி நம்மளது ஒரு ஆளுது மட்டும்தாங்க அண்டர்வேல் கார்பரேட்டிங்கோட கடை இருக்குது.
சூப்பர்ண்ணா.
ஆனால் எல்லாமே சூப்பராக இருக்குது. சாரீஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்குது.
ஓகேண்ணா.
லுங்கி பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா இருக்குது. சட்டை பார்த்தா அறுபத்தஞ்சு ரூபா இருக்குங்க.
அதே வந்துனாக்க வெள்ளை வேஷ்டி அறுபது ரூபா இருக்குது. இந்த மாதிரி அறுபது ரூபா ஐட்டம் எக்கச்சக்கமான ஐட்டம் வச்சுருக்கேன் நான்.
ஈரோடு விஆர் சில்க்ஸில் நம்மளுக்கு எத்தனை வருஷம் வியாபாரம் ஈரோட்டில்?
ஆமாம், ஈரோடு வேஷ்டியில் அவங்க பார்த்தீங்கன்னா ஐம்பது வருஷம் வியாபாரங்க.
அப்படியேங்கப்பா. ஓகேண்ணா.
பாரம்பரியமாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப நியூ கலெக்ஷனாக இருக்குது.
ஓகேண்ணா.
சின்ன வியாபாரம் பெரிய வியாபாரம் பிடிக்கும்.
சூப்பர்ண்ணா.
ஆமாம், ஏ டு ஜெட் நம்மகிட்ட இருக்குது.
ஓகேண்ணா.
கடைக்கு ஹோல்சேல் மட்டும் தான் நம்மகிட்டீங்க. கடையை பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ரொம்ப ஹைஜானிக்காக இருக்கு கடை. இப்போ தம்பி காசு சொல்ல பாருங்கள், எல்லா ஐட்டமும் இருக்குது, வேணுங்கிறத எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஓகே. ஃபஸ்ட் மாடலுங்க
நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் காட்டுறோம்.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபா.
ஆமாம், ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் ஒன்லி.
ஓ சூப்பர்ண்ணா. ஒன்லி ஹோல்சேல்.
ஓகேங்களா, சிக்ஸ்டி ஃபைவ். ஆமாம், ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான், கட்டுக்கட்டாக எடுக்கணும்.
ஓகேண்ணா.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தான்.
அறுபத்தஞ்சு ரூபா. சூப்பருங்க.
இங்கே பாருங்கள், அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு இந்த மாதிரி கட்டுக்கட்டாக வரும்.
கட்டு கட்டா சேலை
ஆமாம், இந்த மாதிரி கட்டுக்கட்டாக சாரீஸ் வரும். இது ஒரு அறுபத்தஞ்சு நீங்கள் கேட்டிங்கன்னா கம்பல்சரி டேமேஜ் இருக்கும்.
ஓப்பனாக சொல்லி போடுறீங்க.
ஆமாம், எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு, நூற்றி அஞ்சு, நூற்றி பத்து, நூற்றி இருபதுலலாம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு டேமேஜஸ் வராது.
பிராண்ட் நல்லாயிருக்கும்.
ஆமாம், பிராண்டட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட்டுக்கட்டாக வந்துருங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எந்த கட்டு வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே.
அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு, அறுபத்தஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்பல்சரி டேமேஜ் வருங்க. டேமேஜ் கம்பல்சரி உண்டு.
ஓகேண்ணா.
ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க்கு.
ஓகே. ஓகேண்ணா. கிரேப். ஓகேண்ணா.
ஓகேங்களா. இதோட ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நூற்றி முப்பது ரூபா.
வெறும் நூற்றி முப்பது.
ஆமாம், நீங்கள் கிரேப் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
இதோட ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நூற்றி முப்பது ரூபா.
ப பரவாயில்லண்ணா.
ஓகேங்களா.
சூப்பருங்க.
இங்கே பாருங்கள், கிரேப் சில்க் மட்டும்தான் இந்த சாரீ.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம் கொண்டு போனால்.
ஆமாம், நூற்றி முப்பது ரூபா வித்தவுட் ப்ளவுஸ் தாங்க, அதையும் சொல்லிடுறோம்.
வித்தவுட் ப்ளவுஸ்.
ஆமாம், வித் ப்ளவுஸ்லாம் எதுவுமே கிடையாது, வித்தவுட் ப்ளவுஸ் தான்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி கிரேப் சில்கில் எனக்கு செப்பரேட்டாக பாக்ஸ் வேணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்தாங்க
இப்போ பாக்ஸ் பாக்ஸ் தான்.
பாக்ஸ் பாக்ஸாக நீங்கள் எவ்வளோ கிரேப் சில்க் வேணாலும் நீங்கள் பாக்ஸ் பாக்ஸாக எடுத்துக்கலாம். இது பூரா அதுதான்.
ஈரோடு விஆர்னா ஃபேமஸ் தான்.
ஆமாம், இது நூற்றி இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸோட நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா.
ஓகேண்ணா.
ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பது ரூபா தான் கிரேப் சில்க் சாரீ. அதே மாதிரி நீங்கள் எந்த சாரீ வேணால் செலக்ட் பண்ணுறீங்களோ நீங்கள் அந்த சாரீ எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள்.
நூற்றி முப்பது கிரேப்பு.
ஆமாம், அதே மாதிரி இன்னொரு ஐட்டம் போட்டிருக்கோம் இந்த டைமு.
ஓகே.
அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா கிரேப் சில்க் வித்து பாக்ஸில் நூற்றி நாற்பது ரூபா.
வித் பாக்ஸ்.
நீங்கள் எந்த பா எந்த சாரீ வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா. இதில் எந்த சாரீ வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா வித்து பாக்ஸ் கிரேப் சாரியே வித்தவுட் ப்ளவுஸில் பாக்ஸ் பாக்ஸாக வந்துடும்.
நூற்றி நாற்பது ரூபா. பாக்ஸ் பாக்ஸா.
இப்போ வந்து இப்போ வந்து ஸ்பெஷலாக ஒரு ஐட்டம் போட்டிருக்கு. இதில் வந்து என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்கு. ஓகேங்களா. இந்த மாதிரி ஒர்க்கு, இந்த மாதிரி ஒர்க்கு, இந்த மாதிரி ஒர்க்கு, இந்த மாதிரி ஒர்க்கு, இந்த மாதிரி சாரீஸு, இது எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே ரேட்டு தான்.
ஓகேண்ணா.
இதோட ரேட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா. நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் எந்த சாரீ வேணும்னு வித்து பாக்ஸோட.
வித் பாக்ஸோட.
ஆமாம், நீங்கள் எந்த சாரீ வேணுமோ எனக்கு செலெக்ஷன் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் cotton சாரி.
எல்லாமே காட்டனு, ஒர்க் சாரீஸு, சிந்தட்டிக்கு, பூனமு, அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா ஐட்டமும் இதில் இருக்கும்.
இந்த வெயிலுக்கு நல்லா ஓடணும் இதெல்லாம்.
ஆமாம், அதாவது இந்த ரேட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி டூ ஒன்லி.
ஹோல்ஸ். ஓகேண்ணா.
ஓகேங்களா.
ஓகேண்ணா.
பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலும் நீங்கள் இதில் பத்து சாரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா தாராளமாக நீங்கள் விற்றுட்டு போகலாம் முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு.
தாராளமாக வைக்கலாம்.
ஆமாம், இதோட ரேட்டே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறு அந்த மாதிரி தான். ஆனால் உங்களுக்கு ரேட் வந்து ஸ்பெஷலாக போட்டிருக்கோம்.
ஓகேண்ணா.
என்னென்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
ஓகே.
ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மகிட்ட பட்டு சாரீஸ் பார்க்குறோம்.
ஓகே.
ஓகேங்களா.
ம்.
அதாவது இதுலேயும் நீங்கள் அதே மாதிரி தான் செலெக்ஷன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா.
பட்டு சாரி.
பட்டு சாரீ வித்து பாக்ஸோட இங்கே பாருங்கள், காப்பர் சில்க்கு, பாருங்க, சும்மா பயங்கர கிராண்டாக இருக்கும்.
ஓகே. பா, கிராண்ட் லுக்காக இருக்குண்ணா சார்.
ஆமாம், இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா.
அவ்வளோதான்.
நீங்கள் எது வேணால் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்படி பாக்ஸ் பாக்ஸாக.
ஆமாம், இதில் நீங்கள் எது வேணுமோ நீங்கள் பிடிச்சதை எடுத்துக்கலாம்னு வைங்களேன்.
ம்
ஓகேங்களா? இதில் எனக்கு அஞ்சு சாரி வேணும், பத்து சாரி வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக அஞ்சு சாரி பத்து சாரி எடுக்கலாம்.
ம் பட்டில்.
பட்டில் இங்கே பாருங்கள், இதில் எல்லாமே அந்த மாதிரி கிராண்ட் லுக் கிடைக்கும். நாலு சாரி வேணும் எனக்கு, ஒரே மாதிரி அஞ்சு சாரி வேணும், நாங்கள் தாராளமாக எடுக்கலாம். நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
ஓகேண்ணா, கிராண்டாக இருக்கு.
இந்தாங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா ஹெவி கிராண்ட் இருக்கும்.
ஓகே.
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ஸ்பெஷல் ஐட்டம்.
பா, ஸ்பெஷல் முகூர்த்த ஸ்பெஷலா.
ஆமாம், இதோட ரேட், ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகும்.
ஓகேண்ணா.
இதோட லாஸ்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் இருக்கும்.
பா, நல்லா சாஃப்ட் இருக்குண்ணா அதெல்லாம்.
ஆமாம், இதோட ரேட் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து அறுநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
ம்
அதே மாதிரி எல்லா கஸ்டமர்ஸுக்கும் இதில் ரேட் மென்ஷன் பண்ணியிருப்போம்.
ஓகேண்ணா. ம் ஓகே ஓகேண்ணா.
ஓகேங்களா? இதில் ரேட் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்போம், கஸ்டமர்கிட்ட சொல்லிடுவோம்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ஓகே.
இந்த மாதிரி ரேட் இருக்குன்னு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான். மினிமம் பர்ச்சேஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட ஃபைவ் தௌசண்ட் இருக்கணும்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ஓகே.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பீஸு இங்கே பாருங்கள், அறுபத்தி ரெண்டு ரூபா, ஐம்பத்தி ரெண்டு ரூபா, நாற்பத்தி ரெண்டு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகும்.
ம் ஓகேண்ணா.
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் அறுபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
Super super.
இது ஃபுல்லுமே ப்ளவுஸ் தான். ஓகேங்களா?
பிளவுஸ் கடல்.
ஆமாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி ஒர்க் இருக்கு இல்லையா, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு.
ஆமாங்க, எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு.
ஆமாம், இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு ரூபா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான் நம்மகிட்ட, நோ ரீட்டைலு. அதே மாதிரி நீங்கள் ஃபோன் ஆர்டரும் பண்ணிக்கலாம். சாஃப்ட் சில்க் நீங்கள் எவ்வளோல எடுப்பீங்க? இங்கே பாருங்கள், சாஃப்ட் சில்க் நம்மகிட்ட இருக்குது இப்போது.
இல்லை, சாஃப்ட் சில்க் ஒரு ஏ ஏழ்நூறு எட்நூறு தொள்ளாயிரம்.
ஆஹா, இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
அப்பா, வெறும் நானூற்றி இருபத்தி ரெண்டு தானா?
Four sixty two only. இங்கே பாருங்க, நல்லா கிராண்டாக இருக்கும் சாரி.
பா, சூப்பர்ண்ணா, கிராண்ட் லுக்குண்ணா.
ஓகேவா? இது வெறும் நம்மகிட்ட நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா தான் விஆர் சில்க்ஸில்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? இங்கே பாருங்க, நீங்களும் அதே மாதிரி தான் இங்கேயும் நீங்கள் செலக்ட் பண்ணி தான் எடுத்துக்கலாம்.
ம்
இது வேணும் அது வேணும்லாம் தேவையே இல்லை. எங்கள் கடையில் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் அவங்களே எடுத்துக்குவாங்க, எல்லாத்துக்குமே ரேட்டு தெரியும்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? ஹோல்சேல் ரேட் இதில் மென்ஷன் பண்ணியிருப்போம், நீங்கள் அதில் பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இங்கே பாருங்க, அதிலே ஒர்க் ப்ளவுஸு, சாஃப்ட் சில்க்லேயே ஒர்க் ப்ளவுஸ் வந்துடும்.
ஓகே.
இந்த மாதிரி டிசைன் நல்லா ஒர்க்கு, நல்ல ஒர்க்கு, சப்பா சப்பா சில்க்ஸ் ஒர்க் வந்துடும். இதோட ரேட் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
ஓகேண்ணா.
ஃபோர் சிக்ஸ்டி டூ ஒன்லி தான். நீங்கள் இதில் எது வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் கிஃப்ட்டும் இருக்கும், கிஃப்ட் ஆஃபர்ஸ் இருக்குது.
ஓகே.
கிஃப்ட் ஆஃபர்ஸ் நான் தனியாக பேக் காட்டுறேன், உங்களுக்கு நிறையா இருக்குது, அதெல்லாம் நிறையா காட்டுறேன்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ஓகேண்ணா.
அடுத்து வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இதிலே கொஞ்சம் இதிலே காப்பர் சில்க்லேயே கொஞ்சம் சார் ஒர்க் இல்லாமல் வரும்.
ஓகே.
இதோட ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெறும் முந்நூற்றம்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
வெறும் முந்நூற்றம்பத்தி ரெண்டு தான்.
ஆமாம், நீங்கள் இதில் எது வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்துடும்.
ஓகேண்ணா.
இது வெறும் முந்நூற்றம்பத்தி ரெண்டு ரூபா தான்.
சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? இதில் நீங்கள் எதை வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம்.
வியாபாரம் விருப்பம் தான்.
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா.
ஓகே.
ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா cotton sarees.
ஓகேண்ணா.
இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா மட்டும். ப்ளவுஸ் எல்லாமே.
இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா.
ஆமாம், இதோட ரேட் வந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா. இங்கே பாருங்கள், நல்லா கிராண்டாக இருக்கும் சாரி. இங்கே பாருங்கள், டீச்சர்ஸு, ஆஃபீஸ் யூசஸ் எல்லாம் கட்டுறதுக்கு.
ஓகேண்ணா.
கலர்ஸும் பார்த்தீங்கன்னா இதில் அல்டிமேட்டாக இருக்கும் எல்லா கலரும்.
பா, இது ரேக் ரேக்கா ஈரோடு விஆரா ஹோல்சேல் தான், மெயின் மேனுஃபேக்சர் தான்.
ரேக். ஆமாம், இதில் என்ன வேணுமோ நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கலாம். ஓ ஹோல்சேல் மட்டும்தான் நம்மகிட்ட.
ஓகேண்ணா.
இந்தாங்க இந்தாங்க. ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான் ஒன்லி.
பா, சம்மருக்கு அள்ளிட்டு போயிடலாம் வியாபாரிங்க.
இதுவும் அதே மாதிரி தான். இங்கே பாருங்கள், ரேக்கில் ஃபுல்லாக சரக்கு இருக்கும். நீங்கள் எந்த சரக்கு வேணுமோ பிடிச்சி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட்
இந்தாங்க இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா.
டூ ஃபிஃப்டி டூ
ஆமாம், ஒர்க் ப்ளவுஸ் வந்துடும், சாரி இந்த மாதிரி வந்துடும். நாடகத்துலலாம் போடுறாங்களே. ஒரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
இன்னும் இருக்கு. ஓகேண்ணா.
அதிலே இந்த மாதிரி கட்டுக்கட்டாக வேணாலும் கட்டுக்கட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு கட்டு.
கட்டு கட்டா சேலைகள். பா, சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? கட்டுக்கட்டாக வேணால் கட்டுக்கட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
அதிலே இரநூத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓகேண்ணா.
எல்லா ரேஞ்சிலும் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா. நல்லா கிராண்டு சாரி.
ஓகே.
இங்கே பாருங்கள், நல்லா இருக்கும் இதெல்லாம். அதிலே கொஞ்சம் காஸ்ட்லியாக இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வேணாலும் இதில் இருக்குது.
பா, செம்ம லுக்குண்ணா.
இதிலே நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வேணாலும் என்கிட்ட இருக்குது. இங்கே பாருங்கள்,
ஏ டு ஜெட்டு. பா, சூப்பர்ண்ணா.
இதில் குவாலிட்டி, அது குவாலிட்டி கம்மி, வெறும் இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா.
ஓகேண்ணா.
இது நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா.
ஓகே.
கட்டுக்கட்டாக இருக்குது. நீங்கள் எந்த எந்த கட்டு வேணுமோ செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட்டு கட்டா சேலைகள்.
ஆமாம், நீங்கள் எது வேணுமோ பிடிச்சது நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா காட்டன் சாரி.
ஓகே.
இந்தாங்க, இதுவும் டீச்சர்ஸ் யூசஸ் தான். இங்கே ஒரு ரேட்டு இரநூத்தி பன்னெண்டு ரூபா.
ம். ஓகேண்ணா.
இங்கே பாருங்க.
வெறும் இரநூத்தி பன்னெண்டு தான்.
ஆமாம், சம்மருக்கு அள்ளிக்கலாம். இங்கே பாருங்க, வெறும் இரநூத்தி பன்னெண்டு ரூபா. நீங்கள் எந்த எந்த சாரி பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
இதில் கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும் ஜி.
ம்.
இந்தாங்க, கலர் ஒன்று காட்டுறேன் பாருங்கள்.
ஓகேண்ணா.
இதில் எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்கும்.
ம்.
கட்டுக்கு ஆறு பீஸ் நாலு பீஸ் வரும்.
இந்த மாதிரி.
இங்கே பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஓ, ரொம்ப அட்ராக்ஷன். Cotton saree.
ஆமாம், காட்டன் சாரி தான்.
ஓகேண்ணா.
டீச்சர்ஸ் அவங்களாம் கட்டுறதுக்கு. இங்கே பாருங்கள், கட்டுக்கு வெறும் நாலு பீஸ் தான் இருக்கும்.
ரேட்டு கம்மி தான்.
ஆமாம், இரநூத்தி பன்னெண்டு ரூபா. என்ன மோசம், ஓரளவுக்கு காட்டிகிட்டே இருக்கும்.
ஓகேண்ணா. ஆமாம்
நம்மளோட சிக்னேச்சர் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் தான்.
ஆமாம்.
ஓகேங்களா? அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு சாரி தருவோம், அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு லுங்கி தருவோம், அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு த்ரீ ஃபோர் தருவோம், அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டிஷர்ட் தருவோம், அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வேஷ்டி தருவோம். எல்லாமே ஏ டு செட் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் ஸ்டார்டிங் ஆகும். ஓகேங்களா?
ஓகேண்ணா.
நம்ம த்ரீ ஃபோர் எடுத்துக்கிட்டாலும் அறுபத்தஞ்சு ரூபாலேருந்து எல்லாமே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இதெல்லாம் சாரீஸு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ரெண்டு ரூபா காட்டன் சாரீஸ்.
முந்நூற்றி ரெண்டு ரூபா தான். ஓகே ஓகே.
ஆமாம், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேஷ்டி சொன்னேன் இல்லையா, அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு.
ஆமாம்.
இங்கே பாருங்கள், எல்லாமே அறுபத்தஞ்சு ரூபா தான்.
அறுபது ரூபா வேட்டி தாங்க.
அறுபத்தஞ்சு ரூபாவில் நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம்.
அது வெள்ளை வேட்டி.
ஆமாம், ஒயிட் வேஷ்டி அறுபத்தஞ்சு ரூபா ஸ்டார்டிங் ஆகும்.
ஓகேண்ணா.
பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்மளுது சாரீஸு இதோட ரேட் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா காப்பர் சில்க்கு.
ம். ஓகேண்ணா.
ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக வந்து மூவிஸ் எல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா, குபேரப்பட்டு.
குபேரப்பட்டு. ஆமாண்ணா.
ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி பன்னெண்டு ரூபா நம்மகிட்ட.
கிராண்டாக இருக்கு. ஓகேண்ணா.
ஓகேங்களா? ஒரிஜினல் நல்லாயிருக்கும். இதிலே கலர்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், நீங்கள் எந்த கலர் வேணால் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
குபேரப்பட்டு.
ஓகேங்களா?
ஓகேண்ணா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த சாரீஸு.
பா, சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? இதோட ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெறும் நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா ஒன்லி, ஃபோர் சிக்ஸ்டி டூ ஒன்லி.
நானூற்றி இருபத்தி ரெண்டு தான். ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
ஓகேங்களா? நல்லா கிராண்டெல்லாம் நிறையா இருக்குங்க நம்மகிட்ட.
ஓகே. பா, கிராண்ட் லுக்குண்ணா.
இங்கே பாருங்கள், இதோட ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெறும் இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா சொன்னா இல்லையா, ஆஃபர் சாரீஸ் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
ஆமாம். என்ன என்ன சொல்கிறீங்க? அது பட்டு.
இங்கே பாருங்கள், பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது சேலை.
ம்.
இது ஃபுல்லுமே அதான், நீங்கள் எதை வேணால் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லுமே உங்களுக்கு அதான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கிராண்டு சாரீஸு.
ஆஃபர் சாரி தான். ஓகேண்ணா.
இது ஒரு ரேட்டு இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா.
ஓகே
இங்கே பாருங்கள், இது இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா.
ஓகே.
இங்கே பாருங்கள், இது இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா. நீங்கள் எதை வேணால் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுவும் இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா ஒன்லி. சப்பா சில்க்ஸ். இங்கே பாருங்கள், பட்டு சாரி இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா.
சப்பாஸ்
பிளைன் சாரி இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா. இந்தாங்க cotton sarees வெறும் இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா. இங்கே பாருங்கள், இந்த சாரீஸ் எல்லாமே வெறும் இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா தான். இங்கே பாருங்கள், இது இன்க்ளூடிங் இந்த சாரீ எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இது வரைக்கும் ஃபுல்லுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா two fifty two only.
Erode V R silks.
ஆமாம், இது எல்லாமே இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா தான். அதுவும் அதே மாதிரி இதில் செலெக்ஷன் உண்டு உங்களுக்கு.
பரவாயில்லைங்களே.
நீங்கள் இதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பத்து சாரினா பத்து சாரி தான் எடுக்கணும், இருபது சாரினா இருபது சாரி தான் எடுக்கணும்ல அவசியமே கிடையாது. செலெக்ஷன் சாரீஸ் எடுத்துக்கலாம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா.
இந்த
இதோட ரேட்டு எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா தான். இங்கே பாருங்க, பார்டரு அப்படி மடிப்பு எடுத்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும்.
சூப்பரான சாஃப்ட் சில்க். ஓகேண்ணா.
எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா. இதில் கலர் செட்டுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு கலர் வரும்.
ஓ, அஞ்சாறு கலர் வருது.
ஆமாம், இங்கே பாருங்க, நல்லா கிராண்ட் லுக் இருக்கும்.
ஓகேண்ணா. அப்பா அருமையாக இருக்கும். நல்லா சாஃப்ட் சில்க்.
ஆமாம், இது எல்லாமே அந்த சாரீஸ் தான்.
ஓகே
நீங்கள் எது வேணுமோ அதை பிடிச்சி எடுத்துக்கலாம்.
ஓகே.
இதில் இது என்னங்க இந்த சாரியை கேட்டீங்க, இதோட ரேட் என்னங்க எப்படி சொல்கிறீங்கன்னா எழுநூற்றி பன்னெண்டு ரூபானா எழுநூற்றி பன்னெண்டு ரூபா தான். ஓகேவா? அஞ்சு சாரி அஞ்சு சாரி ஆறு சாரிக்கெலாம் இங்கே ரேட்டு கிடையாது.
ரேட்டு கரெக்டாக இருக்கும்.
ஹோல்சேல் ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான். ஸோ ரேட் எழுநூற்றி பன்னெண்டு ரூபா.
ஓகேண்ணா. நம்ம ரேட்டு சேல் பண்ணலாம்.
ஓகேங்களா? நீங்கள் ஒரு ரெண்டு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம், அஞ்சு சாரி வேணாலும் எடுத்துக்கலாம், பத்து சாரி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்
ஆனால் மினிமம் விஆரில் purchase five thousand.
Five thousand.
ஆரம்பத்துலேருந்து எங்கள் வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாலும் மினிமம் ஃபைவ் தௌசண்ட் தான். அதே மாதிரி ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா பண்ணுறீங்கன்னா பண்ணலாம் தாராளமாக. மினிமம் அதுவும் ஃபைவ் தௌசண்ட் தான்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? அதே மாதிரி எங்கேயுமே இந்த கேரண்டி தரமாட்டாங்க. என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து உங்கள் உங்கள் இடத்துக்கு பண்டில் வருது இல்லையா, அதோட பேல் கேரண்டி எங்களோடது, வீடு சேர்ந்து தர வரைக்கும்.
வீடு செய்த வரைக்கும். ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ம்
அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே ஜெயிலரில் வந்தது இல்லையா, இந்த பாருங்க சாரி,
ஜெயிலர் மூவியில் வந்தது. பா செமண்ணா.
ஜெயிலர் சாரி. இது ஒரு ரேட் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா.
ஓகேண்ணா. ம் அவ்வளோதான்.
ஆமாம், செவன் ஃபிஃப்டி டூ. இதில் அஞ்சு சாரி வேணாலும் அஞ்சு சாரி தரலாம் செட்டாக.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? இதுவும் அதே மாதிரி தான். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக இருக்குது. இது எல்லாமே அதுதான். நீங்கள் எது வேணுமோ நீங்களே செலக்ட் பண்ணி நீங்களே பார்த்து எடுத்து வச்சுட்டு நீங்களே போயிட்டே இருக்கலாம்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி இதில் ரேட் மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
ஓகேவா? நீங்கள் அதில் ரேட்டை பார்த்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
இந்த செக்ஷன் ஃபுல்லாக அதான்.
இது செக்ஷன் பூராமே அதான். நீங்கள் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேஞ்ச் வந்துடும் வைங்களேன். இங்கே பாருங்கள், இது ஒரு ஸ்டைலு, இது அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அது மாதிரி உங்களுக்கு எல்லாமே ஒவ்வொரு செ செக்ஷனாக இருக்கும். இதெல்லாம் ஒரு இது ஒரு பேட்ஜு.
சூப்பர்.
இந்தாங்க, இது ஒரு பேட்ஜு.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இது ஒரு பேட்ஜு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ம்
ஹேண்ட்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், என்ன கிராண்டாக இருக்குன்னு.
Golden sorry.
ஆமாம், இது ஒரு ரேட் வெறும் அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
பா சூப்பர்ண்ணா.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் கல்யாணத்துக்கு எடுத்து கட்டிக்கலாம்.
மணப்பெண்ணு.
ஆமாம், இது ரேட் வெறும் அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா தான்.
சூப்பர்ண்ணா.
நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் ஃபைவ் தௌசண்ட். ஆனால் நம்மகிட்ட ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான். நோ ரீட்டைல், நோ பார்கெயின், எதுவுமே கிடையாது எங்ககிட்ட.
ஓகேண்ணா.
இது என்ன அறுநூற்றி பன்னெண்டு ரூபானா அறுநூற்றி பன்னெண்டு ரூபா தான்.
ஓகேண்ணா.
நம்மகிட்ட ஒரே ரேட்டு தான்.
ஓகே. நெக்ஸ்ட்.
என்ன?
அடுத்து வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா cotton sarees தான்.
ம். ஓகேண்ணா.
இங்கே பாருங்கள், நல்லா கிராண்டாக இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
சூப்பர்ண்ணா.
ஜாரா சில்க்.
ஜரா.
ஆமாம், இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபா தான். இப்போ பாரு, இந்த மாதிரி செட்டு வேணாலும் இந்த மாதிரி செட்டு அப்படியே ஒரு கட்டு எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ம். செட் செட்டாக.
இந்த மாதிரி ஒரு செட்டு வேணாலும் இந்த மாதிரி ஒரு செட்டு கட்டு எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
இது எல்லாமே அதுதான். ஓகேங்களா?
சூப்பராக இருக்கு பாருங்க.
என்ன டிசைன் வேணுமோ அது பிடிச்சி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோசோ சாரி.
பிராசோ.
ஓகேங்களா?
ஓகே.
ப்ரோசோ எப்பவுமே இருக்குது. முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா ப்ரோசோ.
பிராசோ.
ஓகேவா?
ஓகேண்ணா.
இரநூத்தம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ப்ரோசோ இருக்குது. நம்மகிட்ட எப்பயுமே குவாலிட்டி தான். நீங்கள் எடுத்துகிட்டு போய் விற்றீங்கனாலும் கஸ்டமர் கூப்பிட்டு கேட்கக்கூடாது, அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும்.
பிராசோ.
ஆமாம், இரநூ முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா.
ம்.
ஓகேங்களா? அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பூனம் சாரீஸு.
ஓகேண்ணா.
இதோட ரேட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி பன்னெண்டு ரூபா.
பூனம்.
ஆமாம், இரநூத்தி பன்னெண்டு ரூபா.
ஓகேண்ணா.
இதில் எது வேணாலும் பிடிச்சி எடுத்துக்கலாம்.
பிடிச்ச மாதிரி.
ஆமாம், இதிலே எனக்கு பூனம் என்ன எந்த ரேட்டு சொல்கிறீங்க அப்படின்னீங்கன்னா உடனே இப்படி மாற்றிக்கலாம்.
ம்.
இந்தாங்க, நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வித்து ப்ளவுஸ்.
அவ்வளோதான்.
ஆமாம், நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வித்து ப்ளவுஸ்.
சூப்பர்ண்ணா.
அதில் எவ்வளோ கலெக்ஷனாலும் பிடிச்சி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
என்னென்னா இதெல்லாம் எது காட்டுறோம்னா ஸ்டாண்டர்டான ஐட்டம்ஸ்.
ம்.
இப்போ இரநூத்தி பன்னெண்டு ரூபாய்க்கு எடுத்தால் ஒரு இரநூத்தி எண்பது ரூபா இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்றீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு கஸ்டமர் நிறைய தேடி வருவாங்க.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சாஃப்ட்டில் crepe silk Turkey.
Turkey crepe.
ஓகேங்களா? இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
பரவாயில்லைங்களே.
Two eighty five only.
சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா?
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் காட்டன்.
ஓ, டிஜிட்டல் காட்டன்.
ஆமாம், முந்நூற்றி பன்னெண்டு ரூபா only.
Three one two.
Three one two only. இங்கே பாருங்கள், சாரி ஃபுல் செம கிராண்டாக இருக்கும், டிஜிட்டல் பிரிண்ட்டு.
ஓகேண்ணா. ஆ, இல்லை நியூ மாடல் தான்.
ஆமாம், இங்கே பாருங்கள், நீங்கள் எது வேணால் பிடிச்சி எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக இருக்குது.
பிடிச்ச மாதிரி. ஓகேண்ணா.
ஓகேங்களா?
சூப்பர்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோனு, சாரியில் ஸ்டோன் வச்சுட்டு மல்மல் காட்டன்.
ஓ, ஸ்டோன் ஒர்க்கு. அருமை அருமைண்ணா.
இதோட முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? அது நீங்கள் என்ன பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக அதுதான்.
சூப்பராக இருக்கு பாருங்க. ஓகேண்ணா.
அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்தாங்க, பூனம் சாரியிலேயே எம்ப்ராய்டிங் வச்சது எங்கேயுமே கிடையாது.
ம். எம்ப்ராய்டரி ஒர்க்கோட.
ஆமாம், எம்ப்ராய்டிங்னா இது இந்த எம்ப்ராய்டிங். இங்கே பாருங்கள், கீழே ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் வந்துடும்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா பூனம் சாரியே தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நம்ம தான் வச்சுருக்கோம்.
அவ்வளோதான். குவாலிட்டி.
அப்போ குவாலிட்டியை பார்த்துக்கோங்க.
அப்பா.
ஓகேங்களா?
ஓகேண்ணா.
அடுத்து வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா
ம்.
இங்கே பாருங்கள், ஐநூற்றி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
ஐநூற்றி ஃபேன்சி.
கான்ட்ராஸ்ட் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, இதில் வந்து இது காப்பர் சில்க் டிசைனு.
ஓகேண்ணா. சூப்பராக இருக்குண்ணா.
இதோட ரேட்டு வந்து வெறும் ஐநூற்றி ரெண்டு ரூபா, மறந்துடக்கூடாது.
ஐநூற்றி. ஓகே. ஓகேண்ணா.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா digital digital softy.
Okay. Digital softy.
ஆமாம், பெரிய பெரிய கடைங்களை மட்டும்தான் இருக்கும் நம்மகிட்ட இருக்குது.
ம்.
இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபா. இங்கே பாருங்கள், digital softy, golden softy, digital softy எல்லாம் இதுதான்.
ஓகேண்ணா. ஓ, செம்மையாக இருக்குது.
இதெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தாராளமாக விற்கலாம், சேல் பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்கும், ஒர்த்து இருக்கும்.
சேல் பண்ணலாம். ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
இந்தாங்க, Soft touch.
Soft touch. ஓகேண்ணா.
ஓகேவா? ரேட் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா தான்.
ஓகேண்ணா.
இதில் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். இந்த இது ஃபுல்லாக தான்.
ஓகேண்ணா.
என்ன செலெக்ஷனோ அதை நீங்கள் பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
ஓகேங்களா? அடுத்து ஸ்டோன் இருக்குது, Seven to eleven.
ஓகேண்ணா. Seven to eleven.
ஆமாம், ஓகேங்களா?
ஓகேண்ணா. ஓகே. எல்லாம் நியூ.
இதோட ரேட் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டம் நம்மளுதுல.
ஓகே.
இந்தாங்க கிரேப் சாலி கிஃப்ட் ஐட்டம் அஞ்சு ரூபா, ஃபேரல் ஒளியோடு வந்துடும் With box.
ஓ super. Gift item.
ஆமாம், முந்நூற்றம்பத்தி ரெண்டு ரூபா.
ஓகே ஓகேண்ணா. சூப்பர்.
ஓகேங்களா?
ஓகேண்ணா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தாங்க எம்ப்ராய்டிங் சாரீஸு.
ஓகேண்ணா.
இதோட ஆறுநூறு ஏழ்நூறு அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தது.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரேட் என்ன அப்படின்னா ஐநூற்றி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
எவ்வளோண்ணா? வெறும் ஐநூற்றி ரெண்டா?
ஆமாம், ஃபுல் ஒர்க் சாரீ. சாரீ ஃபுல்லாக ஒர்க் இருக்கும்.
ஓ ஃபுல் ஒர்க்.
இங்கே பாருங்கள், சாரீ ஃபுல்லாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி நல்லா கிராண்டாக இருக்கும் சாரீஸ்.
சாரி ஃபுல் ஒர்க்கோட. பா
இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் இருக்கும்.
இல்லை ஃபேன்சி.
ஆமாம், இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி ரெண்டு ரூபா மட்டும்தான்.
ஓகேண்ணா.
கலர்ஸ் பாருங்கள், அள்ளி விடு. இதில் இருக்க கலர்ஸ் எல்லாம்
அப்படியாப்பா கரெக்டாக ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கும். இந்தாங்க, என்ன கலர் வேணும் உங்களுக்கு?
பா ஐநூற்றி ரெண்டு ரூபா.
இந்தாங்க, ஐநூற்றி ரெண்டு ரூபா.
ஓகேண்ணா.
ஹோல்சேல் மட்டும்தான், நோ ரீட்டைல்.
என்ன கலெக்ஷன் காட்டுனீங்க?
ஓகே, நம்ம நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன சாம்பிள்ஸ் தாங்க காட்டியிருக்கோம்.
கஸ்டமர் சொல்ல விரும்புகிறீங்களா?
ஓகேங்களா? நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏ டு செட் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து இங்கே நேரில் வந்து எடுங்கன்னுலாம் சொல்ல, சும்மா ஒரு சின்ன விசிட் மட்டும் பண்ணுங்கள். நம்ம கடை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பர்ச்சேஸ் பண்ணலாம், நிறைய சேல்ஸ் பண்ணலாம். நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போம். நீங்களும் நல்லா பிஸ்னஸ் பண்ணுங்கள். நாங்களும் அதுக்கு வந்து என்ன என்ன எங்களால் சோர்ஸ் தர முடியுமோ அந்த சோர்ஸ் நாங்கள் உங்களுக்கு தரோம். ஓகேங்களா?
ஓகே ஓகேண்ணா.
அதே மாதிரி நம்மளோட சிக்னேச்சரே என்னங்கிறத பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, வியாபாரம் செய்யும் இடமே கோவில், அதில் வரும் வாடிக்கையாளராகிய நீங்களே எங்கள் தெய்வம்.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றி.